குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi T V பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சில கிரக பயிற்சி, ராசி பலன்கள், ஜாதக பலன் எல்லாமே வந்து பதிவு பண்றோம். இந்த சேனல் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவுல ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல, ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வெறும் ராசி கட்டத்தை மட்டுமே வச்சு நம்ம பொதுவா நிறைய பலன் சொல்ல முடியும். நம்ம இன்னும் ஜனன ஜாதகத்தை வச்சு அதிகமா பலன் சொல்லலாம். இருந்தாலும் இதை நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே ஒரு பொதுவா நம்ம சில விஷயம் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு பண்றோம். உங்க ராசி கட்டத்தை சாதாரணமா எடுத்துக்கோங்க. ராசி கட்டத்துல நான் சொல்ற மாதிரி இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிற கிரகம் இணைஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்க. ஆஹ் ஓகே, அந்த மாதிரி இணைஞ்சிருக்கு, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா நம்ம சொல்ற மாதிரி பலாபலன்கள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் அதிகமாக இருக்கும். இது நிறைய இடத்துல நல்ல பலனும் கொடுக்கும். நம்ம ஜாதகத்தை வச்சு ரொம்ப நுணுக்கமா சொல்ல முடியும். பொதுவா ஒரு ஆணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது அப்படிங்கிற கிரக இணைவு என்ன மாதிரி பலன் தரும், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது அப்படிங்கிற இணைவு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த பதிவுல. வாங்க பார்க்கலாம். இது வந்து ராசி கட்டம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு நம்ம முதல்ல பார்ப்போம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் என்னென்ன தன்மையை வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னா, அவருடைய தைரியத்தை வெளிப்படுத்தும், அவருடைய சொத்தை வெளிப்படுத்தும், ரத்த சொந்தங்களை வெளிப்படுத்தும், அதாவது பங்காளி உறவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளிப்படுத்தும், உடம்புல உள்ள ரத்த சிவப்பணுக்கள் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தும், ஆயுதங்கள், வீட்டுல இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து வெளிப்படுத்தும். ரெண்டாவது வீட்டினுடைய ஆஹ் படுக்கை அறை, பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து வெளிப்படுத்தும். சகோதரன், அவர் பெண்ணுடைய ஜாதகத்துல கணவன், ஆஹ் அதாவது மங்களம், ஒரு மங்களகாரியம் நடக்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது பெண்ணுடைய ஜாதகத்துல கொஞ்சம் அதிகமாகும். பொதுவாக செவ்வாய் அப்படிங்கிறது ஆணுடைய ஜாதகத்திலும் பெண்ணுடைய ஜாதகத்திலும் மங்களகாரியத்தை குறிக்கக்கூடியது செவ்வாய். சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியது குங்குமம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, குங்குமம் வந்து செவ்வாய் அப்படிங்கிறத குறிக்கும். ஒரு ராசி கட்டம் எடுத்தாச்சு. இந்த ராசி கட்டத்துல செவ்வாய் வந்து கடகராசியில இருக்குது. ஒரு உதாரணத்துக்காக போட்டிருக்கிறது தான். நீங்க எங்க இருந்தாலுமே நம்ம சொல்ற மாதிரி விதிகளை பயன்படுத்துனீங்கன்னாக்கா அது பொருந்தும். இந்த அமைப்புல செவ்வாயோடு கேது இணைவு ஏற்பட்டால் ஒரே ராசியில் அமர்ந்தாலும், செவ்வாய்க்கு ஐந்தாவது வீட்டில் கேது அமர்ந்து திரிகோணத்தில் செவ்வாய் கேது தொடர்பு ஏற்பட்டாலும், செவ்வாய் இருக்க வீட்டிற்கு ஒன்பதாவது வீட்டில் கேது அமர்ந்து இந்த திரிகோண பார்வையில தொடர்பு ஏற்பட்டாலும், செவ்வாய்க்கு இரண்டாவது வீட்டுல கேது அமர்ந்து பார்வை ஏற்பட்டாலும், இது வந்து செவ்வாய் வந்து கேதுவோட பிடியில இருக்கு அப்படின்னு அர்த்தம். கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் போற கிரகம். செவ்வாய் வந்து இந்த டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதிக பாகையில் தொடுவார். இந்த மாதிரி கிரக இணைவு இருக்கா அப்படின்னு பாருங்க. இந்த செவ்வாய் கேதுங்கிறது எந்த ராசியில இருந்தாலுமே அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தும்.
முதல்ல என்ன பண்ணும்னா, ஒரு ஜாதகருடைய தைரியத்தை குறைச்சிரும். நல்லா தைரியமா இருப்பாரா? கட்டாயமா இருக்க மாட்டார். முக்கியமா ஒரு இடத்துல பேசணும், அந்த இடத்துல பேச மாட்டார். தைரியஸ்தானத்தை உடைச்சிட்டு பங்காளி உறவுகளுக்குள்ள ஒரு பகையை ஏற்படுத்தி விட்டுரும். ரத்த சொந்தங்கள் இருக்குங்க சார், பங்காளி உறவு பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்கிறாங்க, சின்ன தாத்தா பெரிய தாத்தாலாம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ரத்த சொந்தங்களுக்குள்ள ஒரு பகைமை, ஒரு மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத கட்டாயமா ஏற்படுத்தி விட்டுருவாரு கேது பகவான். கேது எப்பவுமே ஒரு சில விஷயங்களை குறுக்கிடுவார். ராகுக்கும் கேதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராகு பகவான் பெருசாக்கிடுவாரு, கேது பகவான் சில விஷயங்களை குறுக்கிடுவாரு. ரத்த சொந்தங்களுக்குள்ள உறவு முறைகள் குறுக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறது என்னுடைய பொருள். அடுத்து ஆஹ் நார்மலா வந்து தைரியஸ்தானம் குறையும் பொழுது உடம்புல உள்ள ரத்த சிவப்பணுக்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது அப்படின்னா அந்த ரத்த சோகை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கிறது. ஆஹ் உடம்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த செவ்வாய் கேது தொடர்பா இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகங்களுக்கு. அடுத்து செவ்வாய் கேது அப்படிங்கிறது ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு கட்டின ரெடிமேடா இருக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுக்கலாம். ஒரு சொத்து இருக்கு இல்லையா, சொத்து வந்து செவ்வாய் குறிக்கும். செவ்வாய் கேது தொடர்பா இருக்கும் பொழுது கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சில வழக்குகள் அப்படிங்கிற இடத்துக்கு காரகம் வகிப்பார். அந்த மாதிரி வரும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்டு வழக்குகள், பங்காளி உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய ஜாதகம் நம்மளால பார்க்க முடியுது. அது மாதிரி ஒரு ஜாதகத்துல ஆஹ் கேது வந்து வழக்குன்னு சொன்னோம் இல்லையா, செவ்வாய் அப்படிங்கிறது தைரியக்காரகன். அந்த மாதிரி ஒரு இராணுவம், காவல்துறை, பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட பாத்தீங்கன்னாக்கா சில வழக்கு அப்படிங்கிறது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறது, ஒரு வழக்குங்கிறது ஒரு பஞ்சாயத்து வரைக்கும் போறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில வழக்குகள் இந்த ஜாதகர் அப்படி அனுபவிப்பாங்க. இது நம்ம சொல்ற மாதிரி என்ன மாதிரி கிரக இணைவு இருந்தாலும் அது வந்து கட்டாயமா பொருந்தும். சரிங்க சார், வேற என்ன பண்ணும்? செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு மங்களக்காரகன் சொல்லுவோம் இல்லையா. நம்ம வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கும் பொழுது சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், நமக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் அப்படிங்கிறது வரும். அது அமரக்கூடிய இடத்துல இருந்து யாரால வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது சொல்ல முடியும். அது மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல கேது தொடர்பாக இருக்கும் பொழுதும் திருமணத்தை தடை பண்ணுவாரு. இந்த மங்களகாரியம் சொல்லக்கூடிய திருமணம், திருமாங்கல்யத்துக்கு செவ்வாய் பகவான் வந்து கொஞ்சம் அதிகமான வகையில காரகம் வகிக்கிறதுனால, கேதுனுடைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் காலதாமதம் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல அதிகமாக இருக்கும். அடுத்து சகோதர உறவு. ஒரு ஜாதகருடைய தம்பி இருக்காங்க இல்லையா, தம்பி வந்து அதிகமா பிடிவாத குணமும் வைராக்கியமும் நிறைந்தவங்களாகவும், அவங்க எதையும் வாங்கிக்கவும் மாட்டாங்க கொடுக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில குண குணநலன்கள் அவங்களுக்கு இருக்கும். ஒரு வைராக்கியமா ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் அவங்களுக்கு இருக்கும். அது போல ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த ஜாதகருடைய தம்பி இருக்காங்க இல்லையா, ஒரு பெண்ணோட ஜாதகமா இருந்தாலும் இளைய சகோதரன் சொல்லக்கூடியது செவ்வாய். தம்பியினுடைய தன்மை அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக நாட்டம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது கட்டாயமா கொடுத்துரும்.
அது மாதிரி செவ்வாயினுடைய தன்மைகள்ல சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் கேது தொடர்பாக இருக்கும் பொழுது இது ஒரு பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பெரும்பாலும் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்திலும் சரி பெண்ணுடைய ஜாதகத்திலும் சரி சிகப்பு நிறத்துல இருக்கிற மாதிரி பொருட்கள் கொஞ்சம் நம்ம பயன்படுத்துறது ரொம்ப கம்மியாயிடும். ஒரு சிகப்பு நிறத்துல எனக்கு அதிகமா வந்து ஒரு பிளட் ரெட் இருக்கும் இல்லையா, ஒரு ரத்த சிகப்பு நிறத்துல ஆஹ் அதிகமா வந்து ஆடைகள் இருக்காது, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே வச்சிருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் வீடுகள்லயே வந்து இந்த செவ்வாய் கேது தொடர்பாக இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகள்ல குங்குமம் வந்து பராமரிப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த தேவைப்படும் போது வாங்கி வச்சுப்பாங்க, ரொம்ப சின்ன டப்பாயில கம்மியா வச்சுப்பாங்க. தேவைப்படும் போது மட்டும்தான் அதை தொடுவாங்க, அதை அதிகமா பயன்படுத்த மாட்டாங்க. குங்குமம் அப்படிங்கிறது இல்லாமே இருக்கும் பெரும்பாலான வீடுகள்ல. அடுத்து ஆயுதம் சொன்னோம் இல்லையா, ஆயுதம்னா கூர்மையா இருக்கக்கூடியது. ஒரு கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி, நம்மள வந்து ஷார்ப்பா ரொம்ப ஷார்ப்பா இருக்கக்கூடிய எல்லா ஆயுதமும் வந்து செவ்வாய். செவ்வாய் கேது தொடர்பாக வரும்போது என்ன பண்ணுனாக்க பெரும்பாலும் பயன்படுத்தாம இருக்கக்கூடியது இந்த அமைப்பு. இந்த ஆயுதங்களை நிறைய வச்சிருப்பாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணுவாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு அவசரத்துக்கு தேடும் பொழுது கட்டாயம் கிடைக்காது, எங்க தொலைஞ்சு போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல கிடைக்கும். இந்த செவ்வாய் கேது அப்படிங்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நகம் கடிக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இந்த சிறு வயசுல இருந்தே ஆஹ் பல்லுல வந்து பாத்தீங்கன்னாக்க நகம் கடிப்பாங்க. நகம் கடிக்கக்கூடிய வழக்கம் பெரும்பாலான ஜாதகங்களுக்கு வருது. அதுவும் உங்களுக்கு வருது அப்படின்னாலும் நீங்க வந்து சொல்லுங்க. அடுத்து ஆஹ் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஆயுதங்கள் அப்படிங்கிறது வந்து தொலைஞ்சு போறது, காணாம போறது அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுல நம்ம கதவு சாத்தி தாழ் போடுறோம் இல்லையா, இந்த தாழ்பால் ப்ராப்ளம் ஒண்ணு டேமேஜ் ஆவோ அல்லது ரொம்ப டைட்டாவோ அல்லது தாழ்பால் இல்லாமலோ பாத்தீங்கன்னா அந்த தாழ்பால் சம்பந்தப்பட்டு ஒரு குறைபாடு அப்படிங்கிறது இருக்கும், கட்டாயம் இருக்கும். அது நிறைய நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாசல்லையோ அல்லது ஜன்னல்களையோ இந்த தாழ்பால் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள்ல வருது. அதே உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கறது நீங்க பாருங்க. அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது படுக்கை அறை சொன்னோம் இல்லையா, பெட்ரூம். பெட்ரூம் வந்து ஒரு குறுகலான இடத்துல பெட்ரூம் அமைஞ்சிரும். கட்டாயம் வந்து இந்த படுத்து அவங்க எழுந்திருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகலான இடமாகவும், பெட்ரூம் உள்ள போற இடமாவது பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய ஜாதகங்கள் வருது. அது ஆணுடைய ஜாதகத்திலையும் பொருந்தது, பெண்ணுடைய ஜாதகத்திலையும் அந்த அமைப்பு அப்படிங்கிறது பொருந்தது. இது பெண்ணுடைய ஜாதகத்திற்கு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமா பார்க்கும் பொழுது பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது யாருங்க? கணவன் அப்படிங்கிறது செவ்வாய், மங்களக்காரகன் அப்படிங்கிறது செவ்வாய். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது தொடர்பாக இருக்கும் பொழுது, இப்ப உதாரணமா நம்ம இந்த ஜாதகத்துல எழுதிருக்கோம் இல்லையா, இதுல நீச்சமும் அடைஞ்சிருக்கிறார் செவ்வாய், இந்த கேது தொடர்பாகவும் இருக்கிறார் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு கட்டாயம் திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. ஒரு தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ கணவனை பிரியும்படியான அமைப்பு அப்படிங்கிறது இங்க ஒரு வழக்காடுற மாதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்களுடைய கருத்தை தூக்கி நிறுத்துறது அப்படிங்கிற அமைப்பு இங்க வந்து.
திருமணம் ஆரம்பிச்சு தடையாகிறது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ஏமாற்றம் அடைகிறது இந்த பெண்கள். செவ்வாய் கேது தொடர்பாக இருக்கும் பொழுது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல திருமணமே கொஞ்சம் தடையாகும். இது இல்லாம கணவர் அப்படின்னு வந்தாருன்னா கணவர் ரொம்ப பிடிவாத குணமும் வைராக்கியமும் எதையும் வாங்கிக்க மாட்டார், கொடுக்க மாட்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப அதிகமா ஆஹ் புரிதல் அப்படிங்கிறது குறைவாக இருக்கக்கூடிய கணவரும் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருந்து சில விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படி ஏற்படும்படியான ஒரு கணவர் வந்து அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது நம்ம பெண் பெண்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுதும் சகோதரக்காரங்களோடு உறவு முறைகள்ல சில பிரச்சனைகளும் ரத்த சொந்தங்கள் பங்காளி உறவுகளோட சில பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது தொடர்பாக இருந்து நீர் ராசிகள்ல சம்பந்தப்படும் பொழுது அந்த பெண்ணுடைய கணவருக்கு ஆண்மை சம்பந்தப்பட்டு ஒரு சில குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்து இந்த உயிரணு உற்பத்தியில வந்து குறைபாடுகள் இருந்து அதனால குழந்தை கரு உருவாகிறதுல காலதாமதம் அப்படிங்கிறது சில ஜாதகங்கள்ல வருது. அதை நம்ம நுணுக்கமா ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு பண்ணும் பொழுது ஆஹ் அதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உறுதியாக சொல்ல முடியும். எங்களுக்கு சொத்து அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மண்ணு மனை இடம் எல்லாம் இருக்குங்க அப்படின்னா அந்த மனையினுடைய அளவு, அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய அளவு அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் அமையும். இதனுடைய சூட்சுமம் என்னன்னா, கேது அப்படிங்கிறது அந்த வால் பகுதி, ஒரு வால் மாதிரி இருக்கும், நீளமா இருக்கிற மாதிரி மனையை போயிட்டு வாங்கிடுவாங்க. அது மூலமா அந்த சொத்து மூலமா இந்த ப்ராப்பர்ட்டி மூலமா நிறைய நெருக்கடிகளையும் சில பிரச்சனைகளையும் சந்திச்சுதான் அவங்க வெளிவருவாங்க அப்படிங்கிறது இதுல ஒரு விஷயம். பெரும்பாலும் இந்த செவ்வாய் கேது தொடர்பாக இருக்கக்கூடிய நிறைய சொத்துக்கள் அனுபவிக்காம கிடக்கு, நிறைய பயன்படுத்தாம கிடக்கிறது. நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க, நிறைய பயன்படுத்தாம இருப்பாங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது தொடர்பா இருக்கும் பொழுது நல்லா பெட்ரூம் நீட்டா வச்சிருப்பாங்க, பெட்ரூம்லயே படுக்க மாட்டாங்க. ஹால்ல படுத்து தூங்குறது, இல்லைன்னா வேற வெளியில வராண்டாவில படுத்து தூங்குறது, அந்த மாதிரி வேற பகுதிகளில் வந்து தூங்கக்கூடிய வழக்கமும் நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது இருக்குது. இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிற கிரக இணைவு இருந்தால் இதற்கு தீர்வே கிடையாதா? கட்டாயம் நூறு சதவிகிதம் நம்ம அதை சரி பண்ணிக்க முடியும். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் வடிவமைக்கப்பட்டது சில கிரக பரிபாலனங்களை, கிரக இணைவுகளை நாமே சரி பண்ணிக்க முடியும். எது பலவீனமா இருக்குது, எதனால பாதிப்பு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சில பரிகாரங்கள் அப்படிங்கிறது செய்யும் பொழுது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். நம்ம அதை அனுபவிக்க விடும். கேது அப்படிங்கிற கிரகத்தினுடைய தானியம் கொள்ளு அப்படிங்கக்கூடிய தானியம். இந்த கொள்ளு உங்களுடைய ஜாதக கட்டத்துல எந்த ராசியில இருக்கோ அந்த கிழமையில பிரதோஷ நாட்களில் நீங்க சாதாரணமாக கொள்ளு பிரசாதம் பண்ணி சிவாலயங்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சுவாமிக்கு நிவேத்தியம் செஞ்சுட்டு நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா இதனுடைய தாக்கம் குறையும். ஒரு சில ஜாதகங்களை வைத்து நாம் இன்னும் பரி பரிகாரங்கள் நுணுக்கமாக எடுத்து நமக்கு அதுக்கு தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு பதிவு நிறைவு பண்றோம். பதிவு வந்து பார்த்தமைக்கு நன்றி. மேலும் இந்த பதிவு சம்பந்தமான உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.